என் வாழ்க்கையில நான் யாருக்கு விசுவாசமா இருக்கணும் இல்லையோ, யாருக்கு நன்றி உணர்ச்சியோடு இருக்கணும் இல்லையோ, திமுகவுக்கும் ஐயா ஸ்டாலினுக்கும் நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். இன்னைக்கு காலையில the Indian Express, Supreme Court if jail for charges on YouTube how many will be held before election அப்படிங்கிற டைட்டிலில் Indian Express, N D T V, India Today, Mint, Hindustan Times, அப்புறம் பார்த்தீங்கன்னா Law Beat, the Federal News, Business Standard, India T V News, Times Now, B B C, அது இல்லாமல் என்டிடிவி, அப்புறம் சிஎன்என், புதிய தலைமுறை, அதே போல் வந்து தமிழ்நாட்டுடைய தந்தி தொலைக்காட்சி, பாலிமர், இப்படி முதன்மையான எல்லா ஊடகங்களையும் ஒன் இந்தியா தமிழ்ல ஆரம்பிச்சு எல்லாத்துலேயும் என்னுடைய புகைப்படத்தை போட்டு ஒரு பெரிய ஆர்டிகலா யூடியூபர்களை தேர்தலுக்கு முன்னாடி கைது செய்தால் எத்தனை பேரை கைது செய்வீர்கள், பேசுவதே குற்றமா, பேசுவதனாலே ஒருத்தரை கைது செய்வீர்களா என்று நீதிமன்றம் திமுக குறித்து கேட்ட கேள்விகளை முதன்மையான ஊடகங்கள், சொல்லப்போனால் தேசிய ஊடகங்கள் மிகப்பெரிய அளவில் சர்வதேச செய்தியாக மாற்றியிருக்கிறது. நேற்று என்டிடிவில அரை மணி நேரம் விவாதம், தனி விவாதம், என்னுடைய வழக்கு சம்பந்தமாக தனி விவாதம் நடத்தியிருக்காங்க. இந்தியா முழுமைக்கும் என்னை கொண்டு போய் சேர்த்திருக்கிற மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர், திராவிட இனத்தினுடைய காவலர் ஐயா ஸ்டாலின் அவருக்கு எவ்வளவு நன்றி சொன்னாலும் தகும். இதுக்கெல்லாம் நான் என்ன கைமாறி செய்ய போறேன்னே தெரியல. நாம் தமிழர் கட்சிக்காரங்கள்ல ஒரு சிலர் கூட என்னைய பத்தி என்னை பிடிக்காம கூட இருப்பாங்க. எல்லா குடும்பத்திலும் இருக்கிறதானே, நல்லவன் இருப்பாங்க, கெட்டவன். நம்ம அண்ணன் சீமானுக்கு உண்மையாகவும் அண்ணன் சீமானுக்கு விசுவாசமாகவும் அண்ணன் சீமானுக்காகவும் தான் நாம் தமிழர் கட்சியில இருக்கிறோம். அதுல ஒரு சில பேருக்கு நமக்கு பிடிக்காம இருக்கலாம், அவங்க கூட என்னை ப்ரொமோட் பண்ணாம போயிடலாம். தமிழ்நாட்டில் தமிழ் தேசிய ஆதரவு மனநிலை இருக்கக்கூடிய கூட என்னைய வந்து ப்ரொமோட் பண்ணாம போயிடலாம். ஆனா தமிழ்நாடு மட்டும் இல்ல, இந்தியா முழுமைக்கும் என்னை கொண்டு போய் சேர்த்து என்னை ப்ரொமோட் பண்ண ஒரே ஒரு ஆள் யாருன்னு நினைக்கிறீங்க? அதுல வந்து நான் வந்து அண்ணன் சீமான் பேரை கூட சொல்ல மாட்டேன். என்னை ப்ரொமோட் பண்ணி சாதாரண துரைமுருகனை சாட்டை துரைமுருகனா மாத்தினது வந்து தமிழ்நாடுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலினும் அவருடைய அன்பு மகன் உதயநிதி ஸ்டாலினும் திமுகவுடைய ஐடி விங்குடைய அந்த அடிமை ஊழியர்களும் தான் இருநூறு ரூபா அங்க வாங்கிட்டு எனக்காக வேலை பார்த்தாங்க. அதாவது இப்ப நம்ம ஒரு கட்சியில ஒரு சாதாரண உறுப்பினர், ஒரு பொறுப்பாளர் தான். ஆனா எனக்காக பதினோரு வழக்கை போட்டு குண்டர் சட்டம் போட்டு சுப்ரீம் கோர்ட்ல போய் முறையிட்டு தேசிய செய்தியா மாத்தி, ஏற்கனவே போதாத வரைக்கும் என்னைய வேற அனுப்பிச்சு விட்டு இந்தியா முழுக்க பரப்புறாங்க. இப்போ முன்னாடி சாதாரணமா சாலையில் நடந்து போனோம்னா நம்மளை யாருக்குமே தெரியாது. ஆனா இவங்க வழக்கு போட்ட பிறகு, குண்டர் சட்டத்துல போட்ட பிறகு, ஜெயில போட்ட பிறகு ஒரு நூறு பேர் பார்த்தாங்கன்னா ஐம்பது பேர் செல்ஃபி எடுக்கிறான். ஒரு டோல்கேட்டை கிராஸ் பண்ணி வரும்போது அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்கண்ணே, சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா, சாட்டை முருகண்ணா அப்படின்ட்டு போறாங்க. இது எல்லாத்துக்கும் ஒரே ஒரு காரணம், நான் வேற யாரையுமே சொல்ல மாட்டேன், வேற யாருமே இது காரணம் கிடையாது. என்னோட அண்ணன் தம்பிகள் நிறைய பேர் இருக்காங்க, உறவுகள் இருக்காங்க, அவங்கெல்லாம் பாசம் வச்சுப்பாங்க, நேசம் வைப்பாங்க, பேசுவாங்க, ஜாலியா பேசுவாங்க. ஆனா என்ன ப்ரொமோட் பண்ணி வளர்த்ததுல நூறு விழுக்காடு வந்து அதுல ஐயா ஸ்டாலின் தான். அவருக்கு நான் சாகிற வரைக்கும் உண்மையா இருப்பேன், விசுவாசமா இருப்பேன், எவ்வளவு முடியுமோ வச்சு செய்வேன். இயல்புலேயே சின்ன வயசுல இருந்து நான் அந்த காவல் நிலையம் பக்கமே போக மாட்டேன்.
காவலர்கள் காவல் நிலையம் அப்படின்னா அது பிரச்சனை, அது அதில் போகிறது இல்லை. எந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் நமக்கு எந்த வழக்குமே கிடையாது. ஒரு வழக்கு, ஒரு சிறை. திருச்சியில் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் போது நான் ஃபார்மா கம்பெனியில் வேலை பார்க்க கூட ஆர்ப்பாட்டம் நடந்தால் கூட என்னை மட்டும் நீ போயிரு, நீ வேலை கெட்டு போயிடும், வேலையை விட்டு தூக்கிடுவாங்க, நான் எம்என்சி கம்பெனி, அதனால் நீ வந்து ஆர்ப்பாட்டத்துக்கு வராதுன்னு சொல்லுவாங்க. நான் பேசிட்டு அப்படி ஒரு நாள் அரசு மண்டபத்தில் வைக்கினா கூட என்னை மட்டும் மாவட்ட செயலாளர் போக சொல்லிடுவார், நீ போயிரு தோற அப்படின்ட்டுவாரு. அப்படிதான் வழக்கு. வழக்குனா வேண்டாம், எதுக்கு தேவையில்லாம வழக்கு பிரச்சனை. அப்படி இருந்தவனை தமிழ்நாட்டில் Nanguneri sub jail, Palayamkottai jail, Trichy jail, Musiri jail, Lalgudi jail, Tiruvallur sub jail, Puzhal jail, இப்படின்னு ஒரு மூணு சென்ட்ரல் ஜெயிலு, நாலு சப் ஜெயிலுன்னு வச்சு பல சப் ஜெயிலில் என் சப்ஜெக்ட் தானே பாடமாக எடுக்கிறேன். என் சிப்ஸு வேலூர் ஜெயில வெள்ளை அடிச்சு வாடகை கொடுத்துட்றோம், மை மதுரை ஜெயில மைதானம் வச்சு மல்யுத்தம் நடத்துகிற பரம்பரைடா லேடன் பேசுறியா பின் லேடன் அப்படிங்கிற அளவுக்கு வளர்த்து விட்டாங்க. ஒரு நாயை வந்து ஒரு லாரி வந்து ஏற்றுனா அந்த நாய்க்கு வலிக்கும், செத்த நாய் மேலே எத்தனை லாரி ஏறினாங்கிற மாதிரி இப்போ வழக்கு, சிறை, சம்மனு. முன்னாடிலாம் வீட்டு வாசல்ல ஃபோன் வந்து ஃபோன் பண்ணா போலீஸ் வந்திருக்காங்க, எதுக்கு வந்திருக்காங்க, ஏதோ சம்மனா, என்ன சம்மன். இப்போ போலீஸ் வந்திருக்காங்க, என்ன என்ன ஏதாவது சம்மனா இருக்கும் வாங்கிக்க, சம்மனா இருக்கும் வாங்கி வை, நான் வந்து பார்க்குறேன், அப்போ அப்புறம் பேசுறேன், அப்படி ஆயிடுச்சு இப்போ. அப்போ ஒரு சம்மனுக்கு என்ன சம்மனா, போலீஸா, இது போலீஸுக்கு நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு கேட்ட காலம் போய் ஏதாவது வந்திருப்பாங்க, சம்மன் கொடுக்க வந்திருப்பாங்க, ஏதாவது எஃப்ஐஆர் போட்டிருப்பாங்க அப்படின்னு ஒரு மாதிரி. ஆனால் இந்த மாதிரி இந்த ஸ்டேஷன்லேருந்து உங்கள் நம்பர் கேட்டாங்கண்ணே, இந்த மாதிரி இந்த நம்பர்லேருந்து இன்ஸ்பெக்டர் பேசினார், உங்கள் நம்பர் கேட்டாருண்ணே அப்படின்னு கட்சிக்காரங்க யாராவது ஃபோன் பண்ணாங்கன்னா, முன்னாடிலாம் இதுக்கு யார் நம்பர், இன்ஸ்பெக்டர் நான் நான் பேசுகிறேன் என்ன, இப்போ நான் இன்ஸ்பெக்டர் பேசுனா பேசினாருன்னா நம்பர் கேட்டாங்கன்னா இன்ஸ்பெக்டரில் எஸ்பி எஸ்பி நம்பர் வாங்கி தர சொல்லு, நான் பேசுகிறேன், நிறைய பேசுகிறேன், பேசி அது ஏதாவது எஃப்ஐஆர் போட்டிருப்பாங்க, அது பார்த்துக்கலாம் தம்பி. அப்படி அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, அப்புறம் பார்த்துக்கலாம்ப்பா. வழக்குங்கிறது ஒன்றும் இல்லை, வழக்கு இல்லை என்றால் விடியாது கிழக்கு. சிறை என்பது பொறுக்கிகளை மட்டுமே சிதைக்கும், போராளிகளை எப்பவுமே செதுக்கும். உண்மையிலே சொல்லப்போனா இந்த புத்தக கண்காட்சியில் புத்தகம் வாங்கலாம், படிக்கவே நேரம் இல்லை, படித்தாலும் வந்து முழுமையாக படிக்க முடியல. இந்த இந்த இரநூத்தி பதிமூணு நாள் புழல் சிறையில் கிட்டத்தட்ட எண்பத்தி மூணு மேற்பட்ட புத்தகம், எண்பத்தி மூணும் எல்லாமே ஒரு ஐம்ப ஐநூறு பக்கம் அறுநூறு பக்கம் புத்தகங்கள். அவ்வளவு தகவல்களை தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்பை வழங்கியதும் ஐயா ஸ்டாலின் தான். சிறைனா என்ன, சீஃப் வார்டனா அவனுடைய ரோல் என்ன, அடிஷ்னல் சூப்பரண்டோட ரோல் என்ன, சூப்பரண்டோட ரோல் என்ன, சிறைக்குள்ள என்ன தில்லுமுள்ளு நடக்குது, சாப்பாட்டில் எவ்வளோ காசு வாங்குறானுங்க, பிசிபியில் எவ்வளோ கொள்ளடிக்கிறானுங்க, கேண்டீனில் எவ்வளோ கொள்ளடிக்கிறானுங்க, டாக்டர் அங்கே ஹாஸ்பிட்டலில் எவ்வளோ கொள்ளையடிக்கிறான், எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சு போக்சோ கேஸ்லேருந்து கொலை தண்டனை குற்றவாளியிலிருந்து ஆயுள் தண்டனை குற்றவாளியிலிருந்து தூக்கு தண்டனை குற்றவாளியிலிருந்து முப்பத்தி ரெண்டு வருஷம் ஜெயிலில் இருந்தவங்கலேருந்து எல்லாரையும் வச்சு பல்வேறு அனுபவங்களை கொடுத்து சீட்டிங் கேஸ் ஒரு நானூறு வகையான சீட்டிங் கேஸை பார்த்து சமூகத்தில் இப்படியெல்லாம் ஏமாற்றக்கூடிய ஆட்கள் இருக்கான், கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக இருந்து கூடா அப்படின்னு. முன்னாலே எவன் பணம் கேட்டாலும் ஜிபேல போடுவேன், எவன் காசு கேட்டாலும் கொடுப்பேன். இப்பெல்லாம் ஒருத்தன் ஜிபேல பணம் போடுறதுக்கு முன்னாடி அவன் யாரு என்ன விவரம் அப்படின்னு தெரிஞ்சுக்கோ. அவன் நாளைக்கு ஒரு நாலாயிரம் ரூபா கடன் வாங்கிட்டு போயிட்டு அவன் ஒரு கொலையை பண்ணிட்டு saattai duraimurugan தான் நாலாயிரம் ரூபா கொடுத்து கொலை பண்ண சொன்னாருன்னு சொல்லி சொல்லிட்டு கூட போயிடுவான்.
ஜெயில இருந்து எவனு வந்தானா அவன்கிட்ட பேசிடாத, அவன் திடீர்னு திருட்டு கேஸ்ல வந்திருப்பான், திருடிட்டு எங்க போனீங்க, சாட்டை என்ன வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்குன்னு சொல்லி உன்னை கோர்த்து விட்டு போயிடுவான் அப்படின்னு சொல்லி பலவிதமான அனுபவங்களை கொடுத்தது புழல் ஜெயிலு. அதை கொடுத்தது யாரு? நம்ம ஐயா ஸ்டாலின் தானே. சிறைங்கிறது வெறும் குற்றவாளிகள் மட்டுமே இருக்கிற இடம் கிடையாது. அங்கேயும் நல்லவங்க இருக்காங்க, அங்கேயும் திறமையானவங்க இருக்காங்க. அந்த குற்றவாளிகள் வேற, குற்றம் சாட்டப்பட்டவர்கள் வேற, சூழ்நிலை கைதிகள் வேற. ஒரு வீட்டை இவனுடைய கோழி பக்கத்து வீட்டுல மேய்ஞ்சிருது. அவன் என்ன பண்ணிடுறான், அந்த கோழியை குழம்பு வச்சு குடிச்சிடறான், தின்னுறான். வந்து கேட்கறான், என்னடா என் கோழி எங்கடா அப்படின்னு கேட்கறான். அவன் கோழி பெரிய புடுக்கு கோழி, அதை அறுத்து தின்ட்டேன் அப்படிங்கிறான். ஏன்டா என் கோழியை கொல்விடான்னு சொல்லி பக்கத்துல கடப்பாரை எடுத்து ஒரு அடி அடிச்சு போனா செத்து போயிட்டான். இப்போ இது என்னது, சூழ்நிலை கைதி. கொலை பண்ணணும்னு கொலை பண்ணல, கோழியை கேட்டான், கோழிக்காக ஒரு கொலை நடந்து போச்சு, போதையில பண்ணிட்டான். தெளிஞ்சு பார்த்தா இவன் ஜெயிலில் இருக்கிறான். அப்ப இவன் இவனுக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க. ஆனா உள்ள வந்து திறந்தன மறந்துறான். கொன்னது யாரு? இவன் சித்தப்பா மகன், சொந்த சித்தப்பா மகன், ஒத்த கோழிக்காக கொலை. அப்போ இன்டென்ஷனோட கொலை பண்ணல, தெரியாம சூழ்நிலையில கொண்டு போயிட்டான். அம்மாவை வந்து ஒருத்தன் தெரியான்னு திட்டிடுறான், டக்குன்னு எங்க அம்மாவே திட்டுறியாடா அப்படின்னு அறுத்துறான். இப்படி பல பேர் வந்து அந்த மாதிரியான ஆட்களை பார்க்கும்போது சரி இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு வெளியே போய் வாழ்றதுக்கான வாழ்க்கை கொடுக்கப்படணும். சூழ்நிலையில கொலை பண்ணவங்க, கோபத்துல கொலை பண்ணவங்க, குடிச்சிட்டு கொலை பண்ணவங்க, அம்மாவுக்காக கொலை பண்ணவங்க, ஒரு ஒரு வசை சொல் தாங்க முடியாம, திட்டுறதை தாங்க முடியாம கொலை பண்ணவங்க, இப்படிலாம் பல பேருடைய வாழ்க்கையை படித்துக்கொள்ள தெரிந்து கொள்ள ஒரு பெரிய அனுபவத்தை கொடுத்தது ஜெயிலு. அதுக்கு நமக்கு வந்து வாழ்நாள் வரைக்குமே இந்த மாதிரியான அனுபவங்களை பெற்றதுக்காக ஐயா ஸ்டாலினுக்கும் திமுகவுக்கும் நம்ம நன்றி சொல்லி ஆகணும். எனக்கு வந்து அதனால வருத்தம்லாம் கிடையாது, வருத்தம் இருக்கு, அது வேற விஷயம். ஆனா பல ஃப்ராடுத்தனங்களை இந்த தெரிந்து கொள்கிற வாய்ப்பை கொடுத்தது ஐயா ஸ்டாலின் தான். பாளையங்கோட்டை சிறையினிலே பாம்புகள் பல்லிகள் நடுவினிலே அஞ்சாமல் இருந்தது யாரு? அவர்தான் கலைஞர். பாருன்னே சின்ன பிள்ளையில நான்லாம் டவுசரை போட்டுக்கிட்டு விசில் அடிச்சிருக்கிறேன். எங்க தாத்தா திமுக ஒன்றியச்சாரு, பாளையங்கோட்டை ஜெயில பாம்புகள் பள்ளிகள் நடுவில் கலைஞர் படுத்து கிடந்தாரா அப்படின்னு. அதுக்கப்புறம் பாளையங்கோட்டை ஜெயிலுக்கு போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது அங்க பாம்பு பள்ளிலாம் கிடையாது. உள்ள கலைஞர் போனதுனால அவரோட அவரோட பா அவர் கூட பாம்பு போயிருக்கலாம், இல்லை பாம்பு இருந்திருக்கலாம். ஆனா பாம்பு பள்ளி அங்க கிடையாது. அந்த அந்த ஜெயில கலைஞர் எவ்வளவு இருந்தாருன்னா ஐம்பத்தி மூணு நாள், நான் இருந்தது ஐம்பத்தி ஏழு நாள். அப்ப கலைஞரே ஓவர்டேக் பண்ணி இருந்திருக்கேன். அப்ப கலைஞரை பத்தி பொய்யா ஒருத்தன் பாட்டு போட்டிருக்கான். கலைஞர் இருந்தது ஐம்பத்தி மூணு நாள் தான். ஆனா அந்த பாளையங்கோட்டை ஜெயில் மட்டும் இல்லாம தமிழ்நாடு முழுக்க ஆறு வருஷம் ஜெயில இருந்த வ உ சிதம்பரனாருக்கு பாட்டு இல்லை, ஒன்பது வருஷம் இருந்த முத்துராமலிங்க தேவருக்கு பாட்டு இல்லை, ஏழு வருஷம் இருந்த நல்லகண்ணுக்கு பாட்டு இல்லை, ஏழு வருஷம் இருந்த ஐயா கர்மவீரர் காமராஜருக்கு பாட்டு இல்லை. இப்படி ஏழு வருஷம் எட்டு வருஷம் ஒன்பது வருஷம் ஜெயில இருந்த நம்மளுடைய முன்னோர்களுக்கெல்லாம் பாட்டு இல்லை. ஆனா ஐம்பத்தி மூணு நாள் இருந்த கருணாநிதிக்கு பாட்டு இருக்குன்னா எவ்வளவு தூரம் இங்க வரலாற களவான் இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிற வாய்ப்பை கொடுத்ததும் ஐயா ஸ்டாலின் தான். எப்படியோ ஒரே நாள்ல ஓவர் உலக ஃபேமஸ் ஆயிட்டா ஒபாமா லெவல் அப்படிங்கிற மாதிரி நேரத்திலிருந்து பல்வேறு வட இந்திய ஊடகங்கள் அலைபேசி எடுத்து Can I speak to Saattai Duraimurugan அப்படின்னா அது சில பேர் வந்து hello can I speak to Saattai Duraimurugan, Saattai Duraimurugan, Saattai Duraimurugan அப்படின்னு. பரவாயில்ல, இங்க வரலாம் எங்களுக்கு ப்ரொனன்சியேஷனு. இருந்தாலும் பல்வேறு வட இந்திய ஊடகங்களிலிருந்து கூப்பிட்டு என்ன நடந்துச்சு, இந்த வழக்குடைய பின்னணி என்ன, சுப்ரீம் கோர்ட் உங்களுக்கு ஆதரவாக பேசியிருக்குதே, சுப்ரீம் கோர்ட் திமுக அரசை கண்டிச்சிருக்குதே. அதாவது தமிழ்நாடு அரசை பொறுத்தவரை வட இந்தியாவில் எப்படி இவங்க பில்டப் கொடுத்து வச்சிருக்காங்கன்னா, திமுக வந்து பயங்கரமான கட்சி, கருத்து சுதந்திரம்னா அப்படி நிற்பாங்க. ஆனந்த் டெல்டும்டே, கௌரி லங்கேஷு, ஸ்டான் சாமி இவங்களுடைய கைதுகள் எல்லாம் கண்டிச்ச அரசு, மோடிக்கு எதிரான அரசு ஒன்று திமுக தமிழ்நாட்டில் இருக்கு, அவங்க ரொம்ப வந்து அந்த மக்கள் நல்லா பாத்துக்கிறாங்க அப்படி இப்படின்னு இவங்க போயிட்டு இவங்களுடைய பில்டப் கொடுத்து வச்சிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்லேயே தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தர் யூடியூபர் வந்து திமுக எதிராக வந்து வழக்கு போட்டு வென்று போயிருக்கான் அப்படின்னு ஒண்ணு வட இந்திய ஊடகங்கள் முழுக்க திரும்பிட்டான். யாரா ஒருத்தன் தமிழ்நாடு அரசை எதிர்த்து தமிழ்நாட்டில் இருந்தே ஒரு ஒரு யூடியூபர், ஆனா அவன் சேனலை திறந்தா முழுக்க தமிழ் தமிழர் தமிழ் தேசியம்னு பேசுறான், அவன் திமுக எதிராக இருக்கிறான், இந்தி திணிப்பு வேணான்னு சொல்றான், அவன் திமுக எதிராக இருக்கான், தமிழ்நாட்டினுடைய பிஜேபியும் எதுக்குறான், மோடியும் எதுக்குறான், ஆனா அவன் திமுகவுக்கும் எதிராக இருக்கான். யாரா அவன்? திமுக அரசை எதிர்த்து ஹை சுப்ரீம் கோர்ட்ல போய் வென்று ஒருத்தன் வந்திருக்கிறான். சுப்ரீம் கோர்ட்டும் அவனை ஏன் ஜெயிலுக்கு வைக்கணும்னு சொல்ற தேர்தலுக்கு முன்னாடி எத்தனை பேரை வைப்பேன்னு சொல்லி அவனுக்கு ஆதரவா பேசியிருக்க. யாரா அந்த யூடியூபர் இருக்கிறான்? அவன் யூடியூபர் இல்லடா, அவன் சீமான் தம்பிங்கிறது தான் இப்ப இந்த ஒட்டுமொத்த ஊடகங்களுக்கு நம்ம சொல்ற செய்தி. எல்லா ஊடகங்களும் ஊடகங்களும் மைக்கோட நான் நிக்கிற புகைப்படத்தை எடுத்து போட்டாங்க. ஒட்டுமொத்தமான நேஷனல் மீடியாவுக்கும் என்டிகோட சிம்பிளை அண்ணன் சீமானுடைய பெயரை நாம் தமிழர் கட்சியை கொண்டு போய் சேர்ப்பதற்கு ஒரு வாய்ப்பை வழங்கிய மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவருக்கு கொடான கோடி நன்றி. இப்படித்தான் இப்படித்தான் ஐயா கலைஞர் கருணாநிதி என்ன பண்ணாருன்னா, சினிமா மட்டுமே எடுத்துக்கொண்டிருந்த ஒரு நல்ல திரைப்பட இயக்குனராக இருந்து வாழ்க்கையில முன்னேறி ஒரு பாரதி ராஜா, பாலு மகேந்திரா அது மாதிரி அப்படி இருக்கணும் அப்படின்னு வந்த அண்ணன் சீமான் அவர்களை பேசுறாரு பேசுறாரு பேசுறாருன்னு மூணு முறை தேசிய பாதுகாப்பு சட்டம் போட்டு திருப்பி திருப்பி ஜெயில போட்டு சாதாரணமாக இருந்த சீமானை செந்தமிழன் சீமானாக மாற்றி நல்ல தமிழின தலைவருக்காக ஏங்கி கிடந்த தமிழின மக்களுக்கு நல்ல தலைவனை அடையாளம் காட்டிய யாருன்னா கலைஞர் மு கருணாநிதி. கருணாநிதி அவர்கள் அண்ணன் சீமான ஜெயில போட்டு சீமான் யாருன்னு எங்களை போன்ற இளைஞர்களுக்கு காட்டினாரு. இப்போ அண்ணன் சீமானுடைய தம்பி என்ன ஜெயில போட்டு இந்தியா முழுக்க என்னை காட்டியிருக்கிறது கருணாநிதியுடைய மகன் ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். நாங்க கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான். இதே மாதிரி எங்க கட்சியில ஒரு ஒரு பத்து பதினஞ்சு பேரை நீங்க வந்து வழக்கு போட்டு ஜெயில போட்டீங்கன்னா உங்களுக்கு புண்ணியமா போகுங்கய்யா. ஏன்னா ஒத்த பைசா காசு இல்லாம இலவசமா என்டிடிவிலெல்லாம் நான் வந்து என்னைக்கு பேசுறது, டைம்ஸ் ஆஃப் இந்தியால, தி டைம்ஸ்ல, இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல எப்ப நம்ம ஆர்டிக்கலை போடுவான், கோடி ரூபா கொடுத்தாலும் போட மாட்டான். யார் நீ ஓரமா போட்டுருவான். இப்போ கோடி கோடியா வச்சிருக்க மருத்துவர்கள் இருக்காங்க, பொறியாளர் இருக்காங்க, ஆடிட்டர் இருக்காங்க, எத்தனையோ கோடி வச்சிருக்கிற கல்குவாரி ஓனர் இருக்காங்க. அவங்களுடைய ஆர்டிகல்லாம் எடுத்து போடுவாங்களா? அவங்க போட கூட மாட்டான். ஆனா நம்மளுடைய புகைப்படத்தோட அரை பக்கத்துக்கு நியூஸ் போடுற அளவுனா அது எதனால?
திமுக தானே, ஸ்டாலின் தானே, இன்னும் நிறைய பண்ணுங்கய்யா. தொடர்ச்சியா நாம் தமிழர் கட்சியுடைய பொறுப்பாளர் மீது வழக்கு போடுங்க, ஜெயில போடுங்க, குண்டாஸ் போடுங்க, என்எஸ்ஏ போடுங்க, எல்லாம் போட்டு நல்லா வளர்த்து விடுங்க. அவ்வளவுதான் உங்களை வச்சு செய்ய முடியும். நேற்று ஒரு பத்திரிகையாளர் கேட்டார், திமுகவை நீங்க ஏன் எதிர்க்கிறீங்க அப்படின்னு சொல்லி. அந்த பயணத்துல இருந்தனால நான் சரியா சொல்லலை. அப்ப இதை மக்கள்கிட்ட சொல்லிடணும்ல, திமுகவை ஏன் எதிர்க்கிறோம்னு. திமுகவை எதிர்ப்பது என்பது திமுக வந்து ஊழல் செய்கிறது, திமுக வந்து லஞ்சம் வாங்குறது, குடும்ப ஆட்சி நடத்துகிறது, திமுக வந்து ஆற்று மணலை கொள்ளையடிக்கிறது, திமுக கனிம வளத்தை கொள்ளையடிக்கிறது, திமுக மக்களை ஏமாற்றுகிறது, பொய்யான வாக்குறுதிகளை குறித்து நம்ப வைத்து கழுத்தறுத்து வாக்கை பறித்து வாழ்க்கையை தொலைக்க வைக்கிறது. திமுக ஸ்டெர்லைட்டு கையெழுத்து போட்டு கொடுத்துச்சு, மீத்தேனு கையெழுத்து போட்டு கொடுத்துச்சு, எட்டு வழிச்சாலையை கொண்டு வர முயற்சி பண்ணுது, பரந்தூருக்கு பண்ணுது, செய்யாறுல விவசாயிகளை கைது பண்ணுது, தமிழ்நாடு முழுக்க வளச்சுரண்டல் பண்ணுது, தமிழ்நாடு முழுக்க கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு அடிமையா இருக்கிறது, தமிழ்நாடு முழுமையுமே தன்னுடைய நிலமாக திமுக நினைக்கிறது, தமிழ்நாட்டு மக்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம, தமிழை தாய்மொழியாக கொண்டு முக்கியத்துவம் கொடுக்காம பிறமொழியாளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குது அப்படிங்கிறதுக்காக மட்டும் திமுகவை எதிர்க்கல. அதை எல்லாத்தையும் தாண்டி முத்துக்குமார் இறந்த பொழுது இவன் காதல் தோல்வியில இறந்திருப்பான்னு சொன்னார்ல கருணாநிதி. ஈழத்துல இனப்படு புகைப்படங்கள் வெளியே வந்த போது இது எப்போது நடந்துச்சோன்னு சொன்னார்ல கருணாநிதி. மழை விட்டாலும் தூவான விடாதுன்னு சொல்லி மக்கள் செத்த போது சொன்னார்ல. எல்லாரும் கொத்து கொத்தா செத்துட்டு இருக்கும்போது தயாநிதி மாறனுக்கும் கனிமொழிக்கும் ஆராசாவுக்கும் பதவி கட்டு சோனியா காந்தி பக்கத்துல போய் நின்னுகிட்டு இருந்தார்ல. பிரபாகரன் குடும்பத்தோடு அழியணும், ஈழம் மொத்தமா நாசமாகணும், ஈழம்ங்கிற நாடே இருக்கக்கூடாதுன்னு நினைச்சார்ல. இங்க இருக்கக்கூடிய ஏழு பேர் விடுதலை சாத்தியப்படக்கூடாது என்பதற்காகவே ராஜீவ்காந்தி கொலையாளிகளுக்கு இந்த இந்த பத்தாண்டுகள் சிறை தண்டனை பொருந்தாது, நன்னடத்தை விதி பொருந்தாது என்று ஜீவோ கொண்டு வந்தார்ல. இதை எல்லாத்துக்கும் சேர்த்து தான் எதுக்குறோம், வச்சு செய்யறோம். தமிழ், தமிழர், தமிழ் மொழி என்று செம்மொழி அப்படிலாம் பேசிட்டு அந்த தமிழை தமிழ்நாட்டு தெருக்கள்ல இல்லாம பாத்துக்கிட்டார்ல கருணாநிதி. அந்த தமிழை தமிழ்நாட்டுடைய ஆலயங்கள் இல்லாம பாத்துக்கிட்டார்ல. அந்த தமிழை வழிபாடு மொழியாக வழக்காடு மொழியாக இல்லாம பாத்துக்கிட்டார்ல. எம்ஜிஆர் பிறப்பால் மலையாளியாக இருந்தாலும் தமிழில் எழுபது விழுக்காடு பழக வைக்கணும், முப்பது விழுக்காடு பிற மொழியில வச்சுக்கலாம் என்று ஒரு அரசாணை கொண்டு வந்தார். அந்த அரசாணையை கூட செயல்படுத்த விடாம தமிழ்ல கூட தமிழ்நாட்டு தமிழ் தெருக்களில் ஒரு பேர் இல்லாம பார்த்து கொண்டிருந்த அந்த செயலுக்காக, தமிழை பேசி தமிழை அழித்த அந்த குற்றத்திற்காக, எங்களுடைய ஈழ தேசத்துடைய கனவை சிதைத்த குற்றத்திற்காக, அதுக்காகத்தான் கருணாநிதி எதுக்குறோம், அதுக்காகத்தான் திமுக எதுக்குறோம். திமுக அப்படிங்கிற கட்சினா D M K, why are you opposing D M K அப்படின்னு கேட்கிறான். திமுகங்கிறது முதல்ல ஒரு it's not a party. D M K it's not a political party, it's a private property.
Dravidar model is equal to Gopalapuram model. அதனால தான் இருக்கிறோம், அதனால எதிர்ப்போம், எதிர்த்து கொண்டே இருப்போம். நான் நேற்று சொன்னதான், திமுகவை எதிர்க்க வேண்டும், திமுகவுடைய கோட்பாடுகளை, தத்துவங்களை, திராவிட சிந்தனைகளை எதிர்க்க வேண்டும் என்பது இந்த ரத்தத்துல மரபணுல ஊறிடுச்சு. ஆனாலும் அது வழி வேற டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி எதிர்ப்பு வேற. நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு, மரியாதைக்குரிய அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு, அக்கா கனிமொழி அவர்களுக்கு, திமுகவுடைய IT wing ஊழியர்களுக்கு. அவங்க தான் ஒப்பாரி வச்சாங்க, சாட்டை துரைமுருகனை கைது பண்ணலன்னா நாங்க தற்கொலை பண்ணிக்குவோம், நாங்க தீ குளிச்சிருவோம், நாங்க திமுக திமுக விட்டே போயிருவோம், நாங்க இந்த திமுக விட்டே போயிருவோம், திமுக ஆட்சியில திமுக காரனுக்கே மரியாதை இல்லையா, திமுக ஆட்சியில திமுக காரனுக்கே பாதுகாப்பு இல்லையா, saattai duraimurugan எப்படி பேசுறான் பாருங்க, இவனை கைது பண்ணலன்னா நாங்க கட்சியை விட்டே போயிருவோம்னா, அவங்க இவன் ரொம்ப பெரிய பெரிய கட்சி, இந்த கட்சியில இல்லைன்னா அவங்க வாழவே முடியாதுங்கிற மாதிரி போயிடும். ஆனா அவங்க எல்லாம் சேர்ந்துதான் என்னை உள்ள வைக்கிறதுக்கு வேலை பார்த்தாங்க. அது குறிப்பா தருமபுரி எம்பி செந்தில்குமார், நம்ம ராஜீவ் காந்தி, இவங்க எல்லாருக்குமே இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ரொம்ப நீங்களாம் நல்ல வேலை பார்த்து இந்தியா முழுமைக்கும் கொண்டு போய் சேர்த்திருக்கீங்க. நிறைய கான்டாக்ட்ஸ் நிறைய உருவாயிருக்கிறது. சார், இந்தியா உங்களுடைய பல்வேறு ஊடகங்களுடைய பத்திரிகையாளர் ஊடகங்களால நம்மளை எப்படி ரசிக்கிறாங்க, அண்ணன் சீமானை எப்படி ரசிக்கிறாங்க, தமிழ் நாம் தமிழர் அரசியல் எப்படி ரசிக்கிறாங்க, எப்படி நேசிக்கிறாங்க அப்படிங்கிறத நேத்தான் தெரிஞ்சுக்க முடியுது. நேத்தான் பல பேர் ஃபோன் பண்ணி நாங்கள் ரொம்ப நாளாக உங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், நல்லா வச்சு செய்கிறேன், கதற விடுறேல் அப்படின்னாங்க, சூப்பர் அப்படின்னு இருக்கேன். அதனால இன்னும் தொடரும் அநீதிகளுக்கு எதிரான saattai முன்பை விட பல மடங்கு அறிவு தளத்தில் மிக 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 நேர்மையாக, மிக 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 கண்ணியமாக திராவிட முன்னேற்ற கழகத்தையும் திராவிடத்தையும் அதன் தவறுகளையும் சுட்டி காட்டுவேன், சுட்டி காட்டுவோம்.